2 நாளாக நடந்த சம்பவங்கள்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. இந்த மாடர்ன் தியேட்டர் இஷ்யூ, அப்புறம் அந்த வர்மா கன்ஸ்ட்ரக்ஷனில் அந்த டெமாலிசேஷன் இஷ்யூஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் இல்லை, சம்மந்தப்பட்டாலும் நான் இல்லை. நான் கோர்ட்டு கேஸுன்னு நான் எல்லாத்தையும் சொல்லிடுறேன். கோர்ட்டு கேஸுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஹைகோர்ட்டில் கொஞ்சம் வேலை பிஸியாக இருந்துட்டேன். உங்களுக்கு மாடர்ன் தியேட்டர் பற்றி தெரியும், அதோட பூர்வீகம் என்ன, அதோட வரலாறு என்னன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நான் திரும்பி சொல்லணுன்ற அவசியம் இல்லை. ஆல்ரெடி டிஆர் சுந்தரத்தில் அவரோட திரு டிஆர் சுந்தரம் அவர்கிட்ட வந்து எங்கள் அப்பா வந்து அந்த லேண்டை வந்து பர்ச்சேஸ் பண்ணி அதை லே அவுட்டாக ப்ரமோட் பண்ணி மொத்தம் 8 ஏக்கர் 9 சென்ட், 8.90 சென்ட்ஸ் அது. அதை ப்ரமோட் பண்ணி வீட்டு மனையாக கட்டி விற்றுட்டு, வர்மா கன்ஸ்ட்ரக்ஷன் பேரில் வீட்டு மனையாக கட்டி விற்றுட்டு மீதி உள்ள முன்னாடி ஃப்ரண்டேஜ் இடத்த மட்டும் அப்பா வந்து அப்படியே ஹோல்டு பண்ணி வச்சுருந்தாரு. ஹோல்ட் பண்ணி வச்சுட்டு கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் கட்டிட்டு அதை அப்படியே வச்சுருந்தோம் நாங்கள். அந்த ஆர்ச் இடத்த மட்டும் பார்த்தீங்கன்னா மாடர்ன் தியேட்டர் ஆர்ச் முகப்பு வளாகம் வந்து நல்லா பெருசாக பிரம்மாண்டமாக இருக்கும். அப்பா வந்து டிஆர்எஸ் ஓட அவரோட ஞாபகார்த்தமாகவும் 3 தலைவர்கள் நம்ம தமிழ்நாட்டில், 4 தலைவர்கள் எனக்கு தெரிஞ்சு 4 தலைவர் தமிழ்நாட்டில் மட்டும் பெரிய பெரிய லீடர்ஸாக வந்து இந்த இடத்துல இருந்து ப்ரொமோட் ஆனதுனால அதுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் தரணும்னு சொல்லி, அதுக்கு ஒரு முக்கியத்துவமும் அதுக்கு ஒரு மதிப்பும் மரியாதையும் இருக்குன்னு சொல்லி அப்பா அதை டெமாலிஷ் பண்ணாமல் அதை அப்படியே வச்சு அதை இன்னைக்கு வரல எங்கள் அப்பா பராமரிச்சுட்டு இருந்தார். அதுக்கப்புறம் நான் அதை பராமரிச்சுட்டு இருக்கேன். இதுதான் நடந்தது. இப்போ நடந்துட்டு இருக்கிறது அதுதான். அதுக்கு வார்னிஷ் அடிச்சு ரொம்ப மோசமான கண்டிஷன்ல இருந்தது. உள்ள வந்து அத்துமீறி முன்னாடியே இருந்து யூரின் போகிறது, அப்புறம் குடிச்சிட்டு பாட்டில்லாம் அங்கேயே போட்டுறது, நிறைய இதெல்லாம் செயல்கள்லாம் நடந்துட்டு இருந்தது. இதெல்லாம் தவிர்க்கிறதுக்கோசரம் நான் முன்னாடி பேவர் பிளாக்லாம் போட்டு, உள்ளேயும் பேவர் பிளாக்லாம் போட்டு வார்னிஷ் ஃபுல்லாக வாட்டர் வாஷ் பண்ணி அப்புறம் பெயிண்ட் எல்லாம் அடிச்சு நல்லா வார்னிஷ் பண்ணி நல்லா நீட்டாக அதை இப்போ பராமரித்து இப்போ கொண்டு போயிட்டு இருக்கோம் நாங்கள். அதில் இந்த சுச்சுவேஷனில் ஒரு சம்பவம் வந்து நடக்குது. என்ன அப்படின்னா, 2023 பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி நம்ம தமிழக முதல்வர் வந்து ஒரு செல்ஃபி எடுத்திருப்பார். பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், எல்லா இடத்துலையுமே போட்டிருப்பார். அந்த செல்ஃபி எடுத்துட்டு போனதுக்கு அன்னைக்கு சாயங்காலம் ஒரு 5:30 இருக்கும்னு நினைக்கிறேன். செல்ஃபி எடுத்துட்டு போன அன்னைக்கு நைட்டு மணி ஒரு 11:30 மணி இருக்கும். மாவட்ட ஆட்சியர் வந்து எனக்கு வாட்ஸ்அப் காலில் ஹாயின்னு போட்டிருந்தார். நான் அவரோட சேலம் மாவட்டத்தோட ஆட்சியர், அப்புறம் அவர் கூப்பிட்றாரு என்னன்ற நம்ம கேட்டாவுன்றனால நான் அவர் என்ன சொல்கிறாருன்னு சொல்லி தகவல் வந்து நான் என்ன சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லி கேட்டேன். எப்படி பாருங்க, நல்லா இருக்கீங்களான்னு கேட்டார். நல்லா இருக்குங்க அப்படின்னா. உன்னை சிஎம் வந்து மீட் பண்ணணும்னு சொன்னார்ப்பா அப்படின்னாரு. பார்க்கலாங்க, ஏன்னா தமிழக முதல்வர் கூப்பிட்றாரு, அது வந்து மறுக்கக்கூடாது, கண்டிப்பாக நான் வரேங்க, நான் வந்து மீட் பண்ணுறேங்கன்னு சொல்லிட்டு நான் என்னோட மனைவி, என் செல்லு கொடுப்பா, நான் என்னோட மனைவி என்னோட ஸ்டாஃபு எல்லாரும் போய் சிஎம்மை போய் பார்த்து அவரை மீட் பண்ணிட்டு வந்தோம்.
அவரை போய் பார்த்து மீட் பண்ணிட்டு வந்துட்டு அவர் என்கிட்ட ஒரு கோரிக்கை வச்சார். சிஎம் வந்து என்னை கூப்பிட்டாரு. அவர் உனக்கு ஏதாவது இதில் விருப்பம் இருக்காப்பா அப்படின்னு என்னை கேட்டார். ஆர்ட்ஸில் என்ன உனக்கு நீ என்ன ஐடியா வச்சிருக்க என்னன்னு என்ன சிஎம் கேட்டார். சிஎம் கேட்டதுக்கு சிஎம்கிட்ட சொன்னேன், அப்பா வந்து இந்த வர்மா கன்ஸ்ட்ரக்ஷனோட இந்த ப்ராஜெக்ட்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது 2009-10 வந்து அன்றைய முதல்வர் கருணாநிதி அவர்கள் வந்து எங்கள் அப்பாவை இந்த ஆண்டுவே பாஸ் ஆகும்போது, ஏற்காடு பாஸ் ஆகும்போது எங்கள் அப்பாவை கூப்பிட்டு அங்கே சேர் போட்டு உட்காந்து டீ குடிச்சிட்டு எங்கள் அப்பாவை கூப்பிட்றாரு. லோக்கல் மினிஸ்டர், அப்போதைய லோக்கல் மினிஸ்டர் திரு வீரபாண்டி ஆறுமுகம் அவர்களை கூப்பிட்டு அழைத்து வர்மா வர சொல்லி நான் பார்க்கணும்னு சொல்லி கூப்பிட்றாரு. யாரு? மறைந்த முதல்வர் கருணாநிதி அவர்கள். கூப்பிட்டதுக்கு அப்பாவும் போயிருக்காரு. அப்பா போயிட்டு பார்த்துட்டு, எப்பா இந்த ஆட்சியை வந்து என்ன பண்ண போற அப்படின்னு கேட்டிருக்காரு. கேட்டதுக்கு எங்கள் அப்பா ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, உங்கள் ஞாபகமாகவும் அவரே சொல்லியிருக்காரு. யாரு? மறைந்த முதல்வரே சொல்லியிருக்காரு. அப்பா இது இந்த ஆட்சி வந்து எனக்கோசரம் வச்சுக்கோ, ஏன்னா இதில் வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு 3 மிகப்பெரிய ஜாம்பவான்கள் வந்து உருவாக்கி ஒரு பெரிய சிஎம் லெவலில் வந்திருக்கோம், அதனால எனக்கு அவசரம் நீ இதை மெயின்டைன் பண்ணு அப்படின்னு சொல்லி அவரே வந்து எங்கள் அப்பா கிட்ட சொல்லி அதுக்கு அப்பா கணத்தை பிடிச்சி கிள்ளி எனக்கு வருஷம் பார்த்துக்குப்பா அப்படின்னு சொன்னார். அவர் சொன்ன வார்த்தையை கட்டுப்பட்டு அவர் காப்பாற்றிட்டு இருந்திருக்காரு. அதை வந்து நான் இப்போ நம்ம இப்போ இருக்கிற சிஎம் வந்து என்னை கேட்டார் இல்லையா, அதாவது அவர்கிட்ட இந்த தகவல் சொன்னால் அவர் ரொம்ப பெருமைப்பட்டார், சந்தோஷப்பட்டார். அப்படியா அப்படின்னு ஆச்சரியப்பட்டார், சந்தோஷமும் பட்டார். அப்புறம் என்ன ஒரு வார்த்தை கேட்டார். பக்கத்தில் கலெக்டர் இருந்தார். கலெக்டர்கிட்ட ஏதாவது கன்வே பண்ணிட்டீங்களான்னு கேட்டார் சிஎம். என்ன நான் கேட்டேன், என்னங்கய்யா என்னங்க தலைவரா ஒன்றும் புரியல என்ன அப்படின்னு. நான் இல்லை உனக்கு ஏதாவது இன்ட்ரெஸ்ட் இருக்கான்னு என்ன கேட்டார். என்ன நான் கேட்கும்போது நான் எடுத்த உடனே அவர்கிட்ட ஏதோ சொல்லக்கூடாதுன்றனால நான் எங்கள் வீட்டிலலாம் கலந்து பேசி ஆலோசிச்சு நாங்கள் சொல்கிறேங்க. அப்புறம் அவரும் ஒரு வார்த்தையை சொன்னார், ரொம்ப கண்ணியமாகவும் ரொம்ப நேர்மையாகவும், எப்பா உனக்கு விருப்பம் இருந்தால் பண்ணு, இல்லைன்னா விட்டுடுப்பா அப்படின்ட்டார். அவர் ஆட்சி தர்றதுக்கு உள்ள இடத்த வந்து எனக்கு கொடுக்கறதுக்கு விருப்பம் இருக்கான்னு கேட்டார். அதுக்கு நான் தகவலை சொல்லிட்டேன். அந்த மாதிரி எங்கள் வீட்டில் குடும்பத்தில் கலந்து பேசிட்டு நாங்கள் என்னோட முடிவை சொல்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். அதுக்கப்புறம் அவருக்கு நான் எந்திரிக்கும் போது உனக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் பண்ணுப்பா, இல்லைன்னா நான் உனக்கு தொந்தரவு பண்ணல, நீ பாரு அப்படின்னு அவர் ஒரு வார்த்தையை என்கிட்ட சொல்லிட்டார். அதற்கு அப்புறமேலு நம்ம தற்போதைய மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆட்சியர் வந்து என்ன பண்றாருன்னா, என்னை வீட்டுக்கு அழைச்சார். அவர் வீட்டுக்கு அழைச்சார், கேம்ப் ஆஃபீஸ்க்கு அழைச்சார். அழைச்சிட்டு நான், என் மனைவி, என்னோட பிரதர்லா, நாங்கள் 3 பேர், என்னோட மேனேஜர் அப்பு, நாங்கள் எல்லாரும் போய் அவரை பார்த்துட்டு வரோம். அப்போ அவர் கேட்குறாரு. அப்போ தான் அவர் என்கிட்ட தெளிவாக சொல்கிறாரு, எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஐடியா இருக்குது, இந்த மாதிரி மறைந்த தலைவர் கருணாநிதி அவரோட சிலையை வந்து நாங்கள் உள்ள அந்த ஆட்சியை முகப்பில் வந்து வைக்கணும்னு நான் விருப்பப்படுறாங்க, உனக்கு என்ன நீ தரியா என்னன்னு என்னை கேட்க, நான் அதுக்கு அவங்களுக்கு விளக்கத்தை கொடுக்குறேன். சார் இப்போது அவரும் அதான் கேட்டிருக்காரு, நீங்கள் சொல்றீங்க இப்போதான் மேட்டர் சொல்றீங்க, நான் வந்து என்னோட ஃபேமிலியில் எல்லாம் கன்சல்ட் பண்ணிட்டு நான் தனிப்பட்ட முடிவு எடுக்க முடியாது. என்னோட அப்பா இருக்காரு, எங்கள் மாமா இருக்காரு, மாமனார் இருக்காங்க, மனைவி இருக்காங்க, எல்லார்ட்டையும் பேசிட்டு கலந்துக்கிட்டு நான் டிஸ்கஸ் பண்ணிட்டு நான் சொல்கிறேன், பாசிட்டிவாக சொல்லுன்னு சொன்னார். இப்போ நான் பார்க்குறேங்க, எவ்வளோ பாசிட்டிவாக கூட பார்க்குறேன், நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக ஒரு 4-5 தடவை, ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி ஒரு 4-5 தடவை கூப்பிட்டு என்கிட்ட பேசினார். பேசுகிறப்ப நானும் இதே பதிலே சொல்லி தாளங்காலத்துக்கு தான் வந்தேன். தாளங்காலத்துட்டு வரும்பொழுது தற்போதைய சேலம் வடக்கு சட்டமன்ற தொகுதி அவர்கள் வந்து வீட்டுக்கு வந்து அவரும் இதே வார்த்தையை சொல்லி இந்த மாதிரி ஆசைப்படுறாங்கப்பா, விருப்பமாக இருக்குது, தலைமை கேட்குது, என்ன பண்ணலாம், ஆட்சியர் இனிமேட்டு வரமாட்டார், நான் உங்ககிட்ட பேசுகிறேன், உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டார், நான் உங்ககிட்ட பேசுகிறேன், எனக்கு ஏதாவது பாசிபிலிட்டிஸ் இருந்தால் பண்ணி கொடு அப்படின்னு என்ன அவர் பணிவாக கேட்குறாரு. யார்? நம்ம வடக்கு தொகுதி எம்எல்ஏ வந்து என்ன கேட்குறாரு. அப்போ நானும் அவர்கிட்ட சொல்லி, நான் வீட்டில் சொல்லியிருக்கேன்னா எனக்கும் நிறைய உடனே எடுத்தோடனே நான் முடிவு எடுக்க முடியாது, எனக்கு ஒரு டைம் வேணும், அது முடியும் முடியாதுன்றதை நான் டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு டைம் வேணும், ஏன்னா நான் நிறைய கமிட்மெண்ட்ஸில் இருக்கேன், நான் பேசிட்டு உங்களுக்கெல்லாம் தகவல் சொல்கிறேண்ணே அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டு அவர் 2 தடவை வந்தார். சேலம் வடக்கு தொகுதி 2 தடவை வந்தார். அதுக்கப்புறமேலு தீபாவளி அந்த வேலையெல்லாம் பிஸியாக இருந்தது, அப்புறம் முடிஞ்சது. தீபாவளி வேலைலாம் முடிஞ்சதுக்கு அப்புறமேலு டிசம்பர் 1ஆம் தேதி ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டு, கார்பரேஷனு, அப்புறம் ஹைவேஸு எல்லாரும் சேர்ந்து ஒரே சர்வே ஒன்று போடுறாங்க. ஒரு இடத்துல மட்டும் தான் சர்வே பண்ணுறாங்க. ஹைவே சர்வே அப்படின்ட்டாங்க. கேட்டால் ஹைவே சர்வேன்ட்டாங்க. ஹைவே சர்வேனா என்ன பண்ணோம்? ஏற்காடு மெயின் ரோடு ஹைவே சர்வேன்ட்டாங்க. ஏற்காடு மெயின் ரோடு ஹைவே சர்வேனா இந்த சர்வே இது மட்டும் தான் ஏற்காடு மெயின் ரோடா? நான் கேட்கறதுக்கு அவங்க நிறைய பேர் மறுப்பு தெரிவிச்சாங்க எனக்கு ஃபோனில். நான் கேட்கறது இது மட்டும் தான் ஏற்காடு மெயின் ரோடா? இந்த ஆர்ச்சி கிட்ட இருக்கிற அந்த இடம் மட்டும்தான் ஏற்காடு மெயின் ரோடா? வேற ஏதாவது ஏற்காடு மெயின் ரோடு இடமே கிடையாதா? என்னோட கேள்வி அதுதான். சர்வே பண்ணிட்டு அடக்குமுறையில ரொம்ப அதிகார துஷ்பிரயோகம் பண்ணி அடக்குமுறையில நான் அன்னைக்கு இங்க இருந்தேன், என்னை வந்து வண்டி வாகனத்தெல்லாம் வெளியில எடுக்க சொல்லிட்டு உள்ள வந்து சர்வே பண்ணிட்டு கேட்டை இழுத்து பூட்டிட்டு போயிட்டாங்க. அடுத்த நாள் காலையில கேட்டை திறந்து உள்ள என்னை கேட்காம ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டே முட்டு போடுறாங்க. என்ன ஒரு சர்வே பண்ணணும் அப்படின்னா, முதல்ல ஒரு நோட்டீஸ் பீரியட் கொடுக்கணும். ஒரு 26 நாளோ என்ன சட்ட விதிகளுக்கு உட்பட்டு 2001 தமிழ்நாடு சட்ட ஹைவேஸ் ஆக்ட் சட்ட விதிகளுக்கு உட்பட்டு ஒரு நோட்டீஸ் கொடுக்கணும். ஒண்ணுமே கொடுக்க கிடையாது, ஒரு நோட்டீஸ் சர்வ் பண்ண கிடையாது. விஜயவர்மன் பேர்ல தான் பட்டா இருக்குது, விஜயவர்மன் பேர்ல தான் பத்திரம் இருக்குது. முதல்ல ரவிவர்மா பேர்ல இருந்து ரவிவர்மா வந்து இவங்க டிஸ்டர்ப் பண்றதை பார்த்துட்டு உடனே என் பேர்ல தான செல்வன் பண்ணி வைக்கிறாரு எங்க அப்பா.
மார்ச் மாதம் என் பேர் தான செட்டில்மெண்ட் பண்ணி வைக்கிறாரு. உடனே நான் வந்து தான செட்டில்மெண்ட் பண்ணி இதெல்லாம் இருக்குது, ரெவன்யூ ரெக்கார்ட்ஸ்லாம் என் பேரில் இருக்குது. இந்த இடத்த மட்டும் சர்வே பண்ணுறாங்க. த்ரூ அவுட் ஹைவே ரோடுனா இது கோரிமேட்லேருந்து ஏற்காடு வரல ஹைவே ரோடு அதானே, அங்கே சர்வே பண்ணவே கிடையாது. இந்த ஒரு இடத்துல மட்டும் சர்வே பண்ண எத்தனை பேர் இருக்கிறாங்க பாருங்க. யார் யார் இருக்கிறாங்க? கார்பரேஷனில் இருக்காங்க, அப்புறமேலு ஹைவேஸில் இருக்கிறாங்க, சர்வே டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறாங்க, இத்தனை பேர் இருக்காங்க. இதெல்லாம் பண்ணிட்டு உள்ள வந்து முட்டு நடுறாங்க, குழி தோண்டி முட்டு நடுறாங்க உள்ளார. இது எப்படிங்கப்பா காட்டு, நான் உங்களை ஃபீல்டிங் காட்டுறேன், நீங்க தெரிஞ்சுங்க. ஏன்னா நான் பொய் சொல்றேன்ற மாதிரி ஆயிடக்கூடாது. என்ன நடந்த உண்மையோ அதான் உங்களுக்கு தெரியணும். உள்ளே முட்டு கட்டுறாங்க. இரவோடு இரவா இல்லை, இரவோடு இரவா அளந்து முடிச்சுட்டாங்க. உள்ள முட்டும் போட்டாங்க. உள்ள முட்டையும் போட்டுட்டு இங்க பாருங்க, முட்டு இந்த இடத்துல தெரியும். எப்படி இந்த இடத்துல பாருங்க முட்டு தெரியும். அந்த முட்டுக்கு மார்க் பண்றாங்க. இது 1ஆம் தேதி நடக்குது. டிசம்பர் 3ஆம் தேதி வாக்கில் எனக்கு சொந்தமான ஒரு ப்ராப்பர்ட்டி 2015 வர்மா கன்ஸ்ட்ரக்ஷன் பிரைவேட் லிமிடெடுக்கு சொந்தமான ஒரு ப்ராப்பர்ட்டி மொத்தம் வந்து அதில் 8 ஏக்கர் 70 சென்ட்டு, அதில் 3 ஏக்கர் 44 சென்ட்டு. அந்த சொத்தோட பத்திரம், பட்டா, எஃப்எம்பி டிராயிங் கொடுங்க. அப்படி அந்த ப்ராப்பர்ட்டியில் ஹவுசிங் போர்டு தமிழ்நாடு வீட்டு வசதி சார்பாக வந்து ஒரு நோட்டீஸ் வந்து ஒட்டுறாங்க. அக்வசியேஷன் நோட்டீஸ் ஒட்டுறாங்க. அந்த அக்வசியேஷன் நோட்டீஸ் கொடுங்க. மொத்தம் 3 ஏக்கர் 44 சென்ட்டுண்ணே, 8 ஏக்கர் டோட்டல் ஏரியா. அதில் 3 சர்வே நம்பருக்கு மட்டும் இந்த மாதிரி நோட்டீஸ் ஒட்டுறாங்க. பழைய டேட் போட்டு நோட்டீஸ் ஒட்டுறாங்க. ஆனால் ஒட்டினது 3ஆம் தேதி தான். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. வருது பார்த்துக்கலாம். 28ஆம் தேதி நவம்பர்னு நினைக்கிறேன், அப்படி இருக்கும்னு நினைக்கிறேன். அதை போட்டு விட்டுருக்கு. அதில் என்ன இருக்காங்கன்னா, நீங்கள் வந்து கேஸை வந்து தோத்துட்டீங்க, அதனால் இடம் வந்து தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் தான் சொந்தம், அதனால் நாங்கள் எடுக்கிறோம் அப்படின்னு அவங்க சொல்லி அவங்க போயிட்டாங்க. கோர்ட்டுக்கு இது எவிக்ஷன் பண்ணுறதுக்கு போயிட்டாங்க. அது என்ன, அது எவிக்ஷன்னா சிம்பிள் எவிக்ஷன்லாம் இல்லை சார். அது அப்படியே ரொம்ப கொடுமையாக இருந்துச்சு அந்த எவிக்ஷனை. அந்த ஃபோட்டோஸ் கொடுப்பா. 50க்கும் மேற்பட்ட காவல் உயர் அதிகாரிகளை கூப்பிட்டு வந்து, இவனை பெருசு கூட காவல் உயர் 50க்கும் மேற்பட்டவர்களை கூப்பிட்டு வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் எல்லா டிபார்ட்மெண்ட்டும் வந்து இடிச்சு, டிஆர்ஓ வந்து எல்லாம் இடிச்சு எல்லாம் ஃபென்சிங் பண்ணி, அதில் யாரோ ஒரு அதிகாரி வந்து குடிச்சிட்டு வந்துருக்காங்க. குடிச்சிட்டு வந்து இவர்கிட்ட தகராறு பண்ணிருக்காங்க. அதில் யாரோ ஒரு அதிகாரி எவிக்ஷன் பண்ணும்போது குடிச்சிட்டா வருவாங்க. 2017 படி ஆர்ச்சுக்குள்ளார ஹைவேஸ் வந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்கல்ல. இது இப்போ எடுத்தது, இது இப்போ எடுத்தது. 1A 1C drawing இங்க இருக்கு. 1A 1C drawing இங்க இருக்கு. இதுபடி ஆர்சி எங்க இருக்குது? இது நீங்க கொடுத்தது, இது எனக்கு கொடுத்தது. நீங்க என்ன கவர்மெண்ட் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் கொடுத்தது, எனக்கு கொடுத்தது. இதுபடி ஆர்சி எங்க இருக்கு? அப்போ நான் ரெக்கார்டா ரொம்ப ஸ்ட்ராங்கா கரெக்டா இருக்கிறனால தான் நான் கேட்கறேன். இரு பேசுறேன்.
இதுபடி ஆர்ச்சி எங்க இருக்கு? இது காட்டுங்கப்பா, நீங்க காட்டுங்கப்பா அப்படியே. இப்போ பாருங்க, கீழே டேட் இருக்கு. இது 2017 படி. அண்ணா இங்க கவனிங்க ஒரே நிமிஷம்.
ஆர்சி எப்படி உங்க இதுல இருக்கு?
ஆமாமா, 100% என்னோட இதுதான் இருக்கு.
அவங்க கொடுத்த டாக்குமெண்ட்
என்னோட அவங்க கவர்மெண்ட் எனக்கு கொடுத்த டாக்குமெண்ட் போறாம ஆர்சி என்கிட்ட தான் இருக்கு. நான் இன்னொரு விஷயம் சொல்றேன். இது 2017 ஹைவேஸ் படி, 2017 ஹைவேஸ் படி நாங்க எவிக்ஷன் பண்றோம்னு சொல்லிட்டாங்க இல்லையா எங்கள்கிட்ட வாய்மொழியில. 2020 வட்டாட்சியர் கையெழுத்து போட்டு எனக்கு கொடுத்துருக்காரு. இங்க பாருங்க, 2020 27/8/2020 வட்டாட்சியர் கையெழுத்து போட்டு கொடுத்தாரு. அதே 1A 1C, இது ஹைவேஸ், இது ஹைவேஸ். அதே 1A 1C வந்து எங்க இருக்குது? இது என் பேர்ல தானே இருக்கு. இப்போ நான் வந்து பொய் சொல்றேன்னே வச்சுக்கோங்க. அதையுமே அடுத்த பாயிண்ட் வந்துடலாம், நெக்ஸ்ட் பாயிண்ட்டுக்கு வருவோம். இது என்னோட எஃப்எம்பி காப்பி இப்போ எடுத்தது. இது என்னோட பட்டா காப்பி, அதாவது ஆர்ச்சுக்குள்ள இருக்கிற இடம் ஆர்ச்சோட சேர்ந்து இது என் பேர் உள்ள பட்டா காப்பி, கவர்மெண்ட்ல இருந்து கொடுத்தது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஆர்ச்சி உங்களுக்கே சொந்தம்னே வச்சுக்கோங்க. யாருக்கு? சப்போஸ் உதாரணத்துக்கு தமிழ்நாடு ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஆர்ச்சி சொந்தம்னே வச்சுக்கோங்க. உள்ள இருக்கிற என்னோட 1345 சதுரடிக்கு நான் போறதுக்கு வர்றதுக்கு தடை யார் தர்றது? யார் சார் கொடுக்கறது? கேட்டை இழுத்து பூட்டு, ஃபென்சிங் போடு அப்படின்லாம் சொன்னா இது என்ன? இது இந்த மாதிரி அடக்குமுறையை நான் எங்கேயுமே பார்த்ததில்லை. இது தமிழக முதல்வரோட கவனத்துக்கு இது போச்சா, இது போலியா, இது எதுவுமே தெரியாது. இது மற்றவங்கெல்லாம் பேசி இதை சொல்றதுக்குள்ளார நான் உங்கள்கிட்ட டீட்டெயிலாக இது நான் இல்லைன்னா உங்களுக்கு சரியாகவும் வராது. அதனால தான் இன்டெப்த்தாக ஃபுல் டீட்டெயிலாக எல்லாம் சொல்லணும் தான் நான் சொல்கிறேன். நான் இப்போ ஒரே ஒரு பாயிண்ட், இப்போ எல்லாமே நடந்துச்சு, பாஸ்ட் is past, எல்லாம் முடிஞ்சிச்சு சார். இங்கே எவிக்ஷன் பண்ணிட்டாங்க, எனக்கு லாஸு, இந்த கோர்ட்டில் ஸ்டே, இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை எல்லாம் ஒரே சைமல்டேனியஸாக போட்டால் இவன் வெளில வருவான்னு பார்க்குறாங்க. நான் வெளியில வந்துட்டேன், இப்போ உங்க முன்னாடி வந்துட்டேன். நேர்மை, நியாயம், நீதி நீங்கள் தான் எனக்கு இனிமேட்டு எனக்கு ஹெல்ப் பண்ணணும். உயிருக்கே பயமா இருக்கு இப்போ, ஓப்பனாக சொல்கிறேன். என் ஒய்ஃப் நேற்று சொன்னாங்க, உயிருக்கே பயமா இருக்கு, யாரோ ஒருத்தர் வந்து ஆட்டோவில் வந்து வீடியோ எடுத்துட்டு போறாங்க, இவங்க பேட்டி கொடுத்துட்டு இருக்கும்போது. அது பார்த்தா கடைசியில் ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட் ஏய் என்னோட டிரைவர் பிடிச்சின்னு யார் என்னன்னு கேட்டிருக்காங்க. அங்கே ஹைவே ஹவுசிங் போர்டில் இடிச்சாங்க இல்லையா, அங்கே ஆட்டோவில் வந்து வீடியோ எடுத்துட்டு இங்கேயும் வந்து ஆட்சிட்டு இருந்து இங்கேயும் வீடியோ எடுத்துட்டு போறாங்க. அது பார்த்தா ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டோட ஏய். இதே ஹவுசிங் போர்டு சம்பந்தமான இடத்துக்கு நீ எதுக்கு வர? நீ ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட், உனக்கு ஹவுசிங் போர்டுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? அங்கே ரோடு வருதா? இல்லை. நீ எதுக்கு அங்கே போய் என் வீட்டுக்காரம்மா பேட்டி கொடுக்கும், அது எதுக்கு ஃபோட்டோ எடுக்கிற, வீடியோ எடுக்கிற? அதெல்லாம் பண்ணிட்டு அடுத்து இங்கே வந்து இங்கே எடுக்கிற. உயிருக்கே பயமா இருக்கு. அந்த ஆர்ச்சுக்குள்ள விட்டு அந்த நேராக அந்த ஆர்ச்சுக்குள்ள இருக்கிற 1345 சதுரடிக்கு மட்டும் நான் போகட்டுமா வேணாமா? என் வண்டி உள்ள இருந்துட்டுமா வேணாமா? இல்லை எனக்கு போக்குவரத்துக்கு தடை உண்டா இல்லையா? 2001 ஆக்ட் படி என்ன சொல்லுது?
பொது இடத்துல சிலையோ, ரோட்ல சிலையோ, தலைவர்கள் சிலையோ, எந்த சிலையோ எதுவுமே வைக்க முடியாது. முதல்ல புரிஞ்சுக்கணும். அடுத்தது, அதை நீ மான்யூமெண்ட்டாக கன்வெர்ட் பண்ணுறீங்கன்னா வேற வழி இல்லை. என்னோட ஆக்சஸ்க்கு நான் போனேன்னா நான் சுப்ரீம் கோர்ட் வரலும் போய் தான் ஆகணும். எனக்கு தடை வேணும். அப்போ இடிக்கிறதுலும் போகிற மாதிரி ஆகிடும். எங்கள் அப்பா மறைந்த தலைவர் முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்கள் சொன்ன ஒரே காரணத்துக்கோசரம் அவர் மெயின்டைன் பண்ணார். அவரும் என்ன சொல்லியிருக்காரு, 3 சிஎம் உருவாக்குனதுப்பா, தயவுசெய்து எனக்கு வசனம் வச்சுக்குப்பா அப்படின்னு இருக்காரு. இந்த இப்போ உள்ள தற்போது உள்ள முதல்வர் கூட என்னை ரொம்ப இன்சிஸ்ட்லாம் பண்ணவே இல்லை, ப்ரெஷரும் பண்ணல. மாவட்ட ஆட்சித்தலைவர் 4 தடவை கேட்டார், எம்எல்ஏ 2 தடவை கேட்டார். இதுக்கப்புறம் இந்த மாதிரி மாவட்ட ஆட்சியர் நேர்லேயே வந்து அடுக்கும் போல இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு.
அமைச்சர்கள் யார் கேட்டாங்க?
இல்லை இல்லை, அவங்க உண்மையா அமைச்சர்களோ மற்ற மாற்றுக் கட்சியரோ யாரும் பேசுகிறேன்.
அமைச்சர்கள் யார்?
நான் என்னோட தாய் மாமாட்ட பேசினேன், எங்கள் அப்பா கிட்ட பேசினேன், என்னோட மாமனார்கிட்ட பேசினேன். நான் ஃபைனலாக ஒரு முடிவு எடுக்கணும்னா நான் கோர்ட்டுக்கு போய்
இல்ல இப்ப
இதை முடிஞ்சிச்சு, என்னோட வாதம் முடிஞ்சிச்சு. இனிமேல் நீங்கள் என்ன வேணா கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். வந்து என்கிட்ட இடத்த மட்டும்தான் கேட்டார், அவங்க அப்பா சிலையை வைக்கிறேன்றது கேட்கல. நான் ஒரு சொல்லி முடிச்சேன், நான் ஃபுல்லாக கேட்டுங்க. சிஎம் என்கிட்ட இடத்த கேட்டார், அவங்க அப்பா சிலையை வைக்கணும்னா அவர் என்கிட்ட ஒருபோதும் கேட்கல. உனக்கு விருப்பம் இருந்தால் நீ பண்ணு, இல்லைன்னா நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ணலன்னு கண்ணியமாக எந்திரிச்சு போயிட்டார். நல்லா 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 பண்ணுப்பா, நல்லா மெயின்டைன் பண்ணு அப்படின்னு சொல்லி உண்மையான சம்பவம் இதுதான். முடிவு தான் கோர்ட்டுக்கு போயிட்டேன். அப்புறம் என்ன முடிவு?
சார் முதல்வர்
இல்லை வேற எந்த முடிவு கொடுக்க போறதில்ல சார். இதில் நான் ரொம்ப தெளிவாக தானே இருக்கிறேன்.
சார் மீண்டும் முதல்வர் உங்களை அழைத்து பேசினா இந்த பிரச்சனை சம்பந்தம் அழைச்சு பேசினா நீங்க கொடுக்க வாய்ப்பு
பிரச்சனை என்ன இல்லை இல்லை சார், அதாவது என்னன்னா இது எதையுமே அன்பால சாதிக்கலாம். இது மாதிரி அடக்குமுறையில அராயத்துலையும் யாராலையும் சாதிக்க முடியாது. நீங்கள் செய்வீங்களா? நீங்கள் கொடுப்பீங்களா? கண்டிப்பாக முடியாது யாராலையுமே. இறங்குனாங்க, அந்த இடத்த மட்டும் அளந்தாங்க, போயிட்டே இருந்தாங்க. ஏன் இவங்க நியாயமா ஏற்காடு அடிவாரத்துல இருந்து அஸ்தமட்டி ரவுண்டான வரலும் அளந்தா அது நியாயம். ரெக்கார்டு இருக்கு. நான் உரிமைலாம் நான் கேட்கவே கிடையாது. எனக்கு நீங்க ஆர்ச்சி, நான் தான் கடைசி கட்டமா உங்கள்கிட்ட தெளிவாக சொல்லிட்டேன், ஆர்ச்சி ஹைவேஸ்க்கே இருக்குன்னே வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஆர்ச்சி ஹைவேஸ்லேயே இருக்குன்னே வச்சுக்கோங்க. என்னோட இடத்துக்கு போறதுக்கு ரூட்டு தடம் எங்க இருக்கு? நான் குதிச்சு போட்டுமா?
தாண்டி விட்டு வச்சிருக்காங்க.
சந்தோஷமான விஷயம், செய்யட்டோம். யார் வேணான்னது
சார்?
சார், இந்த நினைவிடத்துல நீங்க வேற ஏதாவது திட்டமிட்டிருக்கீங்களா?
ஆர்ச்சில இருந்து
சார்? அப்படி இல்லை சார், திட்டங்கள்லாம் எனக்கு கிடையாது. ஆக்சுவலாக நியாயமாக வைக்க போகணும்னா டிஆர் சுந்தரம் சிலை வச்சா கரெக்டாக இருக்கும், பொருத்தமாக இருக்கும்.
அவரு தானே ஓனரு.
அவர் தான் ஓனர், நியாயமாக அவர் சிலை தான் வைக்கணும். இவங்கெல்லாம் வேலை செஞ்ச ஸ்டாஃப் தானே சார் எல்லாருமே. எல்லா முதல்வர்களும் இங்கே சம்பளத்துக்கு வேலை செஞ்சவங்க. கரெக்டான விஷயம் தானே நான் சொல்கிறது. இங்கே சம்பளத்துக்கு வேலை செஞ்ச முதல்வர்கள் எல்லாருமே, அவங்கள தாக்கிடலாம்னு சொல்றேன் நான். கரெக்டாக அவங்க உண்மையாக அவங்க சேலரிக்கு ஒர்க் பண்ணாங்க. இது ராசியான இடம், அந்த ஆர்ச்சி வந்து ரொம்ப ராசின்றனால தான் நான் இன்னும் அதை வந்து டச் பண்ணாமல் இது பண்ணுறேன். நீங்கள் வாங்க, நான் நேரில் உங்கள்கிட்ட ஃபீல்டில் காட்டுறேன். அது உங்களுக்கு அப்போ இன்னும் தெளிவாகவும் புரியும். உங்களுக்கு உழைப்பாளிகளை மதிச்சு தான். அதனால தான் இந்த உள்ள இருக்கிற 84 குடியிருப்புக்குமே வர்மா கன்ஸ்ட்ரக்ஷன் சுந்தர் கார்டன்ஸ்னு வச்சிருக்கிறோம். வேற பேர் வைக்கல, டிஆர் சுந்தரத்தோட பேரை போட்டு தான் சுந்தர் கார்டன்ஸ்னு வச்சிருக்கோம். இது எதுக்கு?
கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான திரைத்துறை ஊழியர்களோட லிங்க்ல உள்ள எல்லா ஊழியர்களோட உணர்வுகளையும் அவரோட உழைப்பையும் மதிச்சு தான் எங்க அப்பா வந்து வர்மா கன்ஸ்ட்ரக்ஷன் போட்டு சுந்தர் கார்டன் வச்சிருக்கிறாரு. எங்க அப்பா நல்லபடியா அதை பார்த்துக்கிட்டாரு. அவருக்கு அடுத்தது நான் இதை நல்ல முறையில பார்த்துட்டு இருக்கேன். பெயிண்ட் அடிச்சு டைல்ஸ் எல்லாம் போட்டு முன்னாடி கார்டன்லாம் பண்ணி அது யாருக்கு என்ன உறுத்துச்சோ தெரியல, இந்த மாதிரி பிரச்சனையை உருவாக்கி இருக்கிறது. இதை வந்து கோர்ட் மூலயமா கண்டிப்பா நான் எல்லாரையும் அணுகி நான் அதை பண்ணுவேன். ஆட்சிக்கு போவோம். நான் காட்டுறேன். முக்கியமான விஷயம் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைச்சேன். அந்த முன்னாடி வந்து போர்டு வச்சிருந்தேன், மேலே வருமானு ஒரு போர்டு வச்சிருந்தேன். அந்த போர்டை வந்து பெரிய பெரிய கிரேன்ஸ் இருக்கு இல்லையா, கிரேனை வச்சு மேலே ஏறி ஆளுங்கெல்லாம் வச்சு இடிச்சு அந்த கிரேனெல்லாம் கழட்டி எல்லா பேரெல்லாம் கழட்டி லைட்டெல்லாம் கழட்டி இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. 2001 ஆக்ட், ஹைவேஸ் ஆக்ட் இங்க இருக்குது. இது ஹவுசிங் போர்டுக்கு போட்டு நாம ஜெயிச்ச கேஸ் 10,000 பெனால்ட்டியோட போட்டுருக்காங்க. அவங்க வந்து அவங்க என்ன சொல்லிட்டாங்க, ஹைவே இது ஹவுசிங் போர்டு என்ன சொல்லிட்டாங்க, அவங்க கேஸ் தோத்து போயிட்டாங்க அப்படின்ட்டாங்க. இது என்னைக்கு? நேற்று டேட்டு பாருங்க, 13/12/2023 போட்டு நேற்று டேட் ரிட் பெட்டிஷன் நம்பர் இருக்கு, எல்லாமே நீங்க செக் பண்ணிக்கலாம். சொல்லி எல்லா வண்டியும் வெளியில எடுத்துட்டாங்க. 1ஆம் தேதி அன்னைக்கு வண்டி வெளியில எடுத்ததான் எவ்வளவோ கெஞ்சி பார்த்தேன். ஒரு சின்ன கருணை கூட இல்லை, ஒரு சின்ன கருணை கூட, சார் வண்டி மட்டும் விடுங்க சார், நிக்கட்டும் அப்படி நிக்க முடியாது, ரோட்ல நிக்கணும் சார் அப்படின்னு ரொம்ப பொலைட்டா தான் பேசுறேன். அதுவும் அப்புறம் அவங்க சொல்றது சரி அதிகாரிங்க வேற என்ன பண்றது, அம்பு விடுறது வேறோ ஏவி விடுறது யாரோ, இவங்க என்ன பண்ணுவான்றனால வண்டி எடுத்து அந்த பக்கம் விட்டுட்டு 2 வண்டி வெளியிலே போட்டாங்க. 12ஆம் தேதி நோட்டீஸ் டு கவர்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் வண்டி எடுத்து உள்ள விட சொன்னாரு என்னோட லாயர். நேரா வண்டி எடுத்து உள்ள விட்டாங்க. இப்போ நானு உள்ள போய் வர்றது ஆக்சஸ் பண்ணிட்டு இருக்கேன். இப்ப நான் உங்கள்கிட்ட சொன்னேன், இந்த 1345 சரி இடம் சொன்னேன் இல்லையா, இந்த ஆர்ச்ல இருந்து அந்த ஆர்ச்சோட ஸ்டார்டிங் பாயிண்ட் தான் அந்த 1345 சடி. இந்த 1340 சடிக்குள்ள போறதுக்கு ஆக்சஸ் இதுதான். இந்த ஹைவே ரோடு தான் ஆக்சஸ் எங்களுக்கு. இந்த ஹைவே ரோடுக்கு எனக்கு கனெக்டடே இல்லாம நான் எப்படி போட்டோம், ஆர்ச் தாண்டி போடணுமா? அதனால இதை வந்து மீடியா பீப்புள் உங்கள்கிட்ட கொண்டு போயிட்டு நீங்க பப்ளிக்ல எடுத்துட்டு போங்க, கோர்ட்டுக்கு எடுத்துட்டு போங்க, சிஎம் நாலேஜுக்கு எடுத்துட்டு போங்க. தயவு செய்து எனக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாம என்னோட வேலையை செய்யறதுக்கு உண்டான ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்தேன். என்ன வர்மா கட்சி சார்பா என்னென்ன இருக்கு, என் சார்பா என்னென்ன இருக்கு, எல்லா டீட்டெயிலும் எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி எல்லா டிபார்ட்மெண்ட்லயும் எல்லாரையும் பேசி எல்லாரையும் வர சொல்லி பேப்பர்ஸ்லாம் எல்லாம் டேபிள்ல வச்சு என்ன பண்றாங்க எது எல்லாம் ஃபுல்லா டீட்டெயிலாக எடுங்க, எங்கேயாவது அலிகேஷன்ஸ் இருக்கா, எங்கேயாவது மிஸ்டேக்ஸ் இருக்கான்னு பாருங்க அப்படின்லாம் சொல்லி இது ஏன் இந்த மாதிரி த்ரெட்டனிங்லாம் எனக்கு வரணும்னு எனக்கு தெரியல.